ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது மாசி மகத்தை பற்றிய சிறப்பு பதிவு. மாசி மகம் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லோருக்குமே ஞாபகம் வருது அம்பாள் வழிபாடு. அம்பாள் தக்ஷனினுடைய மகளாக அவதாரம் செய்த திருநாள் தான் இந்த மாசி மாதத்து மக நட்சத்திர திருநாள். அதற்கு பிறகாக மாசி மகம் அப்படின்னு சொன்னால் நம்ம எல்லோருக்கும் ஞாபகம் வருது தீர்த்தவாரி உற்சவம். தீர்த்தவாரி உற்சவம் ஏன் இந்த நாளில் நடத்தப்படுது அப்படின்னு கேட்டால், நாம் மனிதர்கள் எல்லோருமே வந்து நம்முடைய பாவங்களை எல்லாம் போக்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம் என்ன பண்ணுறோம், புண்ணிய நதிகள் என்று சொல்லப்படுகின்ற நவ நதிகளில், நவநதிகள் அப்படின்னா கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதா, காவேரி, கோதாவரி, துங்கபத்ரா, கிருஷ்ணா, சரயுங்கிற இந்த ஒன்பது நதிகளில் நீராடி நம்முடைய பாவங்களை எல்லாம் போக்கிக்கிறோம். இந்த நதிகளெல்லாம் இவ்வளவு பேரும் நம்முடைய பா அவங்க அவரவர்களுடைய பாவத்தை போக்கிக்கிறதுக்காக நம்ம கிட்ட வந்து நீராடுறாங்களே, அந்த பாவங்களை எல்லாம் நாம் எங்கே கொண்டு போய் தொலைக்கிறது அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் எம்பெருமான் சிவபெருமான் கிட்ட போய் முறையிடுறாங்க. பெருமான் வந்து ஒரு வரம் தராரு. ஒவ்வொரு வருடமும் வரக்கூடிய அந்த மாசி மாதத்து மக நட்சத்திர காலத்தில், அந்த மாசி மக புண்ணிய காலத்தில் கும்பகோணத்தில் இருக்கிற அந்த மகாமக குளத்தில் போய் நீங்கள் நீராடுங்க, உங்களுடைய பாவங்களும் தொலையும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நாளில் அந்த நவ நதிகள் மட்டும் இல்லை, தெய்வங்களுமே புனித நீராடுகிறார்கள் அப்படிங்கிறதுனால தான் இந்த நாளுக்கு அவ்வளவு சிறப்பு. இந்த நாளில் அனைத்து கோவில்கள்லையுமே தீர்த்தவாரி உற்சவம் நடத்தப்படுவதும் இதனால தான். இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த நாளில் நாமும் மகாமக குளத்தில் போய் நீராடினோம் அப்படின்னா நம்முடைய பாவங்களும் தொலையும். அதற்காக நம்ம தெரிந்தே பாவம் பண்ணிட்டு புண்ணிய நீராடிட்டோம், நம்முடைய பாவம் எல்லாம் போயிருச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த புண்ணிய நீராடல் அப்படிங்கிறதெல்லாம் நாம் தெரியாமல் செய்கின்ற பாவங்களுக்காக மட்டுமே. அந்த தெரியாமல் செய்கின்ற பாவங்களுமே முழுமையாக தொலையுமா அப்படின்னா தொலையாது. எப்படி நாம் மழை பெய்யும் போது கொடையை பிடிச்சிக்கிட்டு போகும்போது நம்முடைய தலையும் உடம்பின் ஒரு சில பாகங்களும் நனையாமல் பார்த்துக்கிறோம் இல்லையா, அது போலத்தான் நாம் தெரியாமல் செய்கின்ற பாவங்களிலேயுமிருந்து ஒரு ஒரு அளவு தப்பித்து கொள்ளலாம். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி வேணால் கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம், தவிர அதிலிருந்தும் நாம் முழுமையாக தப்பிக்க முடியாது. எப்படி இருந்தாலும் சரி, நாம் செய்த பாவ வினைகள் நம் கூடவே நிழல் போல தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கும். நாம் அதை அனுபவித்துத்தான் தீர வேண்டும். இது போன்ற புண்ணிய நீராடல்கள், இறை வழிபாடு அப்படிங்கிறத மூலமாக அதை கொஞ்சம் குறைச்சிக்கலாமே தவிர, அதனுடைய வீரியத்தை கொஞ்சம் குறைச்சிக்கலாமே தவிர, இப்போ காய்ச்சல் அடிக்குது அப்படின்னா நம்ம மாத்திரை எடுத்துக்கிறோங்கிற கொஞ்சம் குறைச்சிக்கலாமே தவிர அதை முழுமையாக நீக்க முடியாது அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இருக்கிற வரைக்கும் நாம் பிறருக்கு உபத்திரவம் இல்லாமல், அவர்களை கெடுக்காமல், இந்த தீய எண்ணங்கள் இல்லாமல் இருந்தோம் அப்படின்னா தான் பாவங்கள் நம்மை சூழாது. இதுவும் நம்ம பெரியவங்க சொன்னது தான். இந்த நாள் அப்படிங்கிறது எம்பெருமான் சிவபெருமான் வழிபாடு, அம்பாள் வழிபாடு மட்டும் இல்லாமல் முருகப்பெருமான் வழிபாட்டுக்கும் உகந்தது. அது எப்படி அப்படின்னு கேட்டால், இந்த மாசி மாதத்து மக நட்சத்திரத்தில் தான் எம்பெருமான் முக முருகப்பெருமான் எம்பெருமான் ஈசனுக்கே குருவாக இருந்து தகப்பன் சுவாமியாக அந்த குருவாக இருந்து பிரணவ மந்திரத்தை உபதேசம் பண்ணினது இந்த நாளில் தான் சொல்கிறாங்க. அதனால் இந்த நாளில் முருகப்பெருமானையும் எப்படி குருவாக இருந்து அவருடைய தந்தைக்கே உபதேசம் செய்தார் இல்லையா, அப்பன் ஈசனுக்கே பாடம் சொன்னவர் நமக்கு மட்டும் குருவா இல்லாமல் நம்ம வழி நடத்தாமல் போயிடுவாரா அப்படிங்கிறதுனால உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, எமக்கு குருவாய் வருவாய் அருள்வாய் குகனேன்னு எம்பெருமான் முருகப்பெருமானையும் வேண்டி நமக்கும் குருவாக வந்து வழிநடத்தும்படி மனதார வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா முருகப்பெருமான் இந்த கலியுக கடவுள், அந்த கந்த கடவுள் நம்மை அனைவரையும் காப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். இந்த நாளில் நாம் வைக்கின்ற வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே வேண்டாம். இப்படி புண்ணிய மகாமக புண்ணிய குளத்தில் போய் நீராட முடியாதே அப்படின்னா வீட்டில் இருந்தே கூட நீராடிக்கலாம். ஒரு சொம்பில் வந்து நீங்கள் ஜலத்தை நிரப்பிட்டு அதில் கொஞ்சம் மலர்களை இட்டு வாசனை திரவிய பொடி இருந்தது அப்படின்னாலுமே அதையும் கொஞ்சம் போட்டுட்டு மஞ்சள் தூளும் போட்டுட்டு நவ நதிகளினுடைய பெயர்களை எல்லாம் சொல்லி எங்களால் அங்கே வந்து நீராட முடியல, அதனால் இந்த நீரில் இறங்கி எங்களுக்கும் அருள் செய்ய வேண்டும் அப்படின்னு மனதார அந்த ஒன்பது நதிகளையும் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த நீரில் இறங்குங்கள்னு நாம் வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா அந்த நவ நதிகளும் அந்த சொம்பில் இருக்கிற ஜலத்தில் வந்து இறங்கிட்டதா ஐதீகம். அந்த தண்ணீரை நம்ம வீட்லேயும் நம்ம தெளித்து விடலாம், நம்ம தலையிலையும் தெளிச்சுக்கலாம். இல்லை நம்ம குளிக்கிற தண்ணியிலையும் கொஞ்சம் கலந்து குளிச்சுக்கிட்டோம் அப்படின்னா புண்ணிய நதிகளில் நீராடின பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா இந்த கால சூழ்நிலை அப்படி எல்லோருக்குமே நீர்நிலைகளில் போய் நீராடுவது அப்படிங்கிறது வாய்ப்பு கிடைக்காது. வாய்ப்பு இருக்குது, உங்களால் முடியும் அப்படின்னா மகாமகத்துக்கு போய் நீங்களும் நீராடுங்க. மகாமகம் அப்படிங்கிறது பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு வருகின்ற ஒரு மகாமகம் அப்படிங்கிறதும் இருக்குது. இது வந்து ஒவ்வொரு வருடமும் வருகின்ற மாசி மாதத்து மகம் அப்படிங்கிறதுனால இந்த நாள்லையும் நம்ம கும்பகோணத்தில் போய் அந்த மகாமக குளத்தில் நீராடினோம் அப்படின்னா அதுவும் சிறப்பு. கங்கேச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. இந்த ஸ்லோகத்தை நாம் தினமுமே குளிக்கும்போது அந்த நீரை பார்த்து சொல்லிட்டு இந்த நீரில் இறங்கி அருள் புரியணும் அப்படிங்கிறது தான் இந்த மந்திரத்தினுடைய பொருள். அதனால் இந்த மந்திரத்தை தினமுமே சொல்லி நீராடினோம் அப்படின்னாலுமே தினமுமே நமக்கு புண்ணிய நதிகளில் நீராடின பலன் கிடைக்கும் அப்படிங்கிறதும் நம்முடைய ஐதீகம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த நாளில் நீர் அப்படிங்கிறது நீரின்றி அமையாது உலகு, நீரின்றி அமையாது உழவு, நீரின்றி அமையாது எதுவும் அப்படிங்கிற மாதிரி நாம் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு மிக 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 முக்கியமான தேவை நீர். பஞ்சபூதங்களில் நீரும் நமக்கு அதிக தேவை. அந்த நீரை சிறப்பிக்கும் வழியாக இந்த நீரையும் நாம் வழிபாடு பண்ணி அந்த நீர்நிலைகள்லையும் நீராடினோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கை சிறக்கும். தினமுமே நாம் பஞ்சபூதங்களை வணங்குற அந்த பழக்கம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலுமே நம்முடைய வாழ்க்கை சிறக்கும் அப்படிங்கிறதும் ஐதீகம். இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாளில் முடிஞ்சால் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற நீர்நிலைகளில் போய் நீராடுங்க. கோவில்களில் நடக்கிற வழிபாடுகள்லையும் கலந்துக்கோங்க. அம்பாள், சிவபெருமான், முருகப்பெருமான் அனைவரினுடைய பெரும் கருணையை பெற்று வாழ்விலே வளமாக வாழலாம். இந்த தடவை மாசி மகம்ங்கிறது பௌர்ணமியோடு சேராமல் பதிமூணாம் தேதி தான் வந்து பௌர்ணமி வருது. பௌர்ணமி அப்படின்னாலே நமக்கு கிரிவலம், சத்யநாராயண விரதம் இப்படிங்கிறதெல்லாம் நமக்கு எல்லோருக்குமே தெரியும். அம்பாள் வழிபாடு எல்லாமே நமக்கு தெரியும். இந்த நாளில் நம்ம சத்யநாராயண பூஜை விரதம் இருக்கிறவங்க, கிரிவலம் பண்ணுறவங்கெல்லாம் பதிமூணாம் தேதி தான் மேற்கொள்ளணும். சத்யநாராயண விரதத்தை பற்றி நம்ம ஏற்கனவே நம்ம நம்முடைய பதிவுகளில் கொடுத்துருக்கோம். விரத மகிமை கதைகளும் நம்ம கொடுத்துருக்கோம். அதோட லிங்கையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். அதை பார்த்தும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.